SRP IAS அகாடமிக்காக நான் ராஜசேகரன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Coa, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் இதுக்கான ஒரு பதிவு போட்டிருந்தேன், சரிங்களா? Coa வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அது யார் யாருக்குங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். இப்போவும் நான் சொல்கிறேன். குரூப் 4 எக்ஸாம் எழுதுகிறோம் இல்லைங்களா, அவங்களுக்கு 10th தான் வந்து குவாலிஃபிகேஷன், சரிங்களா? நீங்கள் 10th படிச்சிருந்தாலும் குரூப் 4 எக்ஸாம் எழுதலாம். இப்போது நீங்கள் வெறும் 10th மட்டுமே படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஓசிக்கு 30, பிசி எம்பிசிக்கு 35, எஸ்சி எஸ்டிக்கு 37, அந்த மாதிரி ஒரு ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து வெறும் 10th மட்டுமே படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? அந்த ஏஜ் லிமிட்குள்ளே நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா, இந்த காலத்தில் யாருமே 10த்தோட நிற்கல, எல்லாருமே +2 டிகிரி ஏதோ ஒரு டிகிரி நம்ம கையில் வச்சுருக்கோம். ஸோ இந்த 10th மட்டுமே படிச்சுட்டு உள்ளே வராங்க இல்லைங்களா, அவங்க குரூப் 4 எக்ஸாம் எழுதிட்டு அந்த 1 இயர் ப்ராபவேஷன் பீரியடில் வந்து Coa படிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஆல்ரெடி. இப்போது குரூப் 4 அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம வந்து Coa certificate வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி புதுசாக சொல்லலை, ஏற்கனவே அது இருந்தது தான். இப்போ சிஓஏவும் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைப்ரைட்டிங் மிஷின் வச்சு டைப் பண்ணிகிட்டு இருந்த காலமெல்லாம் போய் ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. இப்போ நியர்லி பாஸ்ட் ஒரு 10-15 இயர்ஸாகவே எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் கம்ப்யூட்டர் தான் இருக்குது. அப்போது உங்களுக்கு வந்து எம்எஸ் ஆஃபீஸ் தெரிஞ்சிருக்கணும். எம்எஸ் ஆஃபீஸில் Word, MS Word, MS Excel, PowerPoint இது மூணும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் ஒரு லெட்டர் டைப் பண்ணுறக்கோ இல்லை ஒரு ப்ரெசன்டேஷன் காட்டுறக்கோ இல்லை ஒரு சேலரி போடுறதுக்கோ கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதுக்காக தான் இந்த Coa வந்து முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. வெறும் 10th மட்டுமே நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைப்ரைட்டிங் கற்றுக்கணும். டைப்ரைட்டிங் கற்றுக்கிட்டிங்கன்னா ஒரு 120 ஹவர்ஸ் கவர்மெண்ட்டோட சென்டர் நிறைய இருக்குது. அந்த சென்டர்ஸில் நீங்கள் ஒரு 120 ஹவர்ஸ் இந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சிருக்கணும். படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு சிஓஏங்கிற அந்த சர்டிஃபிகேட் தருவாங்க, சரிங்களா? சிஓஏன்னா computer on office automation. இதுதான் COA, computer on office automation. அதாவது ஆஃபீஸை வந்து ஆட்டோமேட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுதான் Coa, சரிங்களா? அதாவது கம்ப்யூட்டரை உள்ளே கொண்டு வர்றது தான் Coa. இது வந்து யார் யாருக்கு தேவையில்லை அப்படிங்கிறது தான் இந்த ஜியோ. இந்த ஜியோ பார்த்திங்கன்னா 22/7/2010லேயே ரிலீஸ் ஆயிடுச்சு. யார் யாருக்கெல்லாம் Coa தேவையில்லை, சர்டிஃபிகேட் தேவையில்லை அப்படிங்கிறது தான், சரிங்களா? இது எல்லாத்தையும் மறந்துடுங்க. ஆக்சுவலாக இதிலே போட்டிருப்பாங்க பாருங்கள். A new office management system is being introduced in all government offices in order to prevent unnecessary paperwork, சரிங்களா? டைப்ரைட்டிங் வச்சுட்டு கஷ்டப்படுறது, எழுதுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறக்காக தான். To enhance productivity using information technology as a tool. ஐடியை வந்து ஒரு டூலாக வச்சுக்கிறோம். Computers are replacing manual typewriters in government offices and computer literacy skills have become essential for efficient office administration. ஒரு ஆஃபீஸை வந்து நல்ல ஒரு எஃபிஷியண்ட்டாக கொண்டு போகிறதுக்காக தான் இந்த கம்ப்யூட்டர் வேணும். அதனால் நம்ம எல்லா இதையும் வந்துட்டு கம்ப்யூட்டரைசேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து யாருக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, typist, steno typist in Tamil Nadu ministerial service. இது எல்லாமே குரூப் 4லேயே வந்துடும், சரிங்களா? அதாவது அமைச்சு பணி, அந்த அமைச்சு பணியிலே இது எல்லாமே வந்துடும். எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் இது வந்துடும், சரிங்களா? இதில் யார் யாருக்கு தேவையில்லை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, those who possess degree or diploma in computer science, சரிங்களா? அதாவது இப்போ நீங்கள் ஒரு பிஇஓ இல்லை ஒரு டிப்ளமோவோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு COA தேவையில்லை. அதே மாதிரி computer engineering as one of the subject approved by the University Grant Commission. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரிபிள் இ படிச்சிருக்கீங்க, EC படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் கம்ப்யூட்டர் சப்ஜெக்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு அது தேவையில்லை. அதே மாதிரி ஏஐசிடினா அது அண்ணா யூனிவர்சிட்டி, சரிங்களா? யூஜி நீங்கள் BSc computer science, MSc computer science, BCA இந்த மாதிரி எது படிச்சிருந்தாலும் உங்களுக்கு தேவையில்லை. அதே மாதிரி டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன்னா டோட்டு, நம்ம டிப்ளமோ பாலிடெக்னிக்கில் நீங்கள் படிச்சிருந்தீங்க, இல்லை ஏதோ ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சிருந்தீங்க, அதுக்கான சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அது தேவையில்லை. அதே மாதிரி and equivalent body may be exempted from passing the certificate course in computer on office automation conducted by Directorate of Technical Education. ஒருவேளை நீங்கள் வந்து உண்மையாலுமே 10th தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் நம்ம டோட்டில் அப்ரூவ் பண்ண ஏதோ ஒரு சென்டரில் நீங்கள் COA படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கு மேலே படிக்கணுங்கிறது இல்லை, அதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் கிளியராக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். COA certificate யார் யார் வாங்கணும், யார் யார் வாங்கக்கூடாதுன்னு. நீங்கள் இப்போ BE computer science படிச்சிருக்கீங்க, இல்லை டிப்ளமோ கம்ப்யூட்டர் டெக்னாலஜி படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த COA தேவையில்லை. ஒரு வேளை நான் பிஇயில் ட்ரிபிள் இ படிச்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் சப்ஜெக்ட் இருந்திருக்கும் இல்லைங்களா? அதனால் உங்களுக்கும் அது தேவையில்லை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். இந்த ஜியோவில் அதை தான் அவங்க கிளியராக சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஃபார் the existing employee, இது வந்து ஆல்ரெடி வேலையில் இருக்கவங்களுக்கு அது நமக்கு தேவையில்லை. இந்த வீடியோவில் நம்ம COA யார் யாருக்கு தேவையில்லை அப்படிங்கிறது மட்டும்தான் பார்த்துருக்கோம். Okay friends, bye bye. SRP IAS அகாடமிக்காக நான் ராஜசேகரன். ஸோ யாரும் குழப்பிக்காதீங்க. இது யார் யாருக்கு தேவை, யார் யாருக்கு தேவையில்லைங்கிறத நீங்களாக தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்கிட்டு மறுபடியும் COA படிக்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. கம்ப்யூட்டரை உங்களோட காலேஜில் ஒரு சப்ஜெக்டாவோ ரெண்டு சப்ஜெக்டாவோ படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக COA தேவையில்லை. அதை தான் இதில் சொல்லியிருக்காங்க. Okay friends, bye bye.